எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 3, எண்களை அறிவேன், பகுதி 2. கட்டகத்தோட தொடக்கத்துல நிலைவாரியான கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வேன் 1.
சமபங்கீடு. இது மலர்நிலை மாணவர்களுக்கானது. நுழையும் முன் பகுதியில 2, 3, 4 என 10 வரையிலான எண்ணிக்கையில் தனித்தனி தொகுப்புகளாக உள்ள விதைகளை இரண்டிரண்டு மாணவர்களாக அழைத்து ஏதேனும் ஒரு தொகுப்பை சமமாக பிரித்து கொள்ளும் விதமா இருக்கு. கருத்துருவாக்க தருணம். 20 மணிகளை 2 வட்டங்களில் ஒவ்வொன்றாக சமமாக வைக்கச் செய்து சமப்பங்கீட்டை அறிமுகம் செய்யணும். இதேபோல் 4 வட்டங்களில் வைக்க செய்து எத்தனை பேருக்கு மணிகளை சமமாக பிரித்து கொடுக்க முடியும் எனக் கேட்டு சமபங்கீட்டு கருத்து வாக்கியத்தை மாணவர்களையே உருவாக்கச் செய்யணும்.